மூவாயிரம் கோடி ரூபாய் வங்கி கடன் மோசடி தொடர்பா ரிலையன்ஸ் குழும தலைவர் அனில் அம்பானி நிறுவனங்கள் தொடர்புடைய ஐம்பது நிறுவனங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டுட்டு வராங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு வரையிலான காலத்துல ரிலையன்ஸ் குழும தலைவர் அனில் அம்பானியினுடைய நிறுவனங்களுக்கு எஸ் வங்கி மூலமா ரூபாய் மூவாயிரம் கோடி ரூபாய் கடன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கடன் சட்டவிரோதமா அந்த குழுமத்தினுடைய பல நிறுவனங்கள் மற்றும் போலி நிறுவனங்களுக்கு பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு. இதுல அனில் அம்பானி குழும நிறுவனங்களுக்கு கடன் வழங்க அந்த வங்கி வழங்கிய ஒப்புதல்கள்ல சில விதிமீறல்கள் நடந்திருப்பதாக கூறப்பட்டது. அதே சமயம் அந்த நிறுவனங்களுக்கு கடன் வழங்குறதுக்கு முன்னாடி எஸ் வங்கி நிறுவனர்கள் முறைகேடா பணம் வாங்கியிருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த லஞ்சம் மற்றும் கடன் வழங்கப்பட்டதற்கு இடையே உள்ள தொடர்பை ஒரு குற்றச்சாட்டா முன்வச்சு அமலாக்கத்துறை இப்போது விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த நிலையில இது தொடர்பா நாடாளுமன்றத்துல மதுரை எம்பி சு வெங்கடேசன் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. அது என்ன கேள்வி அப்படின்னா, ஸ்டேட் வங்கியில அனில் அம்பானியினுடைய ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் செஞ்சிருக்கக்கூடிய கடன் மோசடி தொடர்பாக இந்த கேள்வி என்பது எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி பதில் கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்திலிருந்து ஸ்டேட் வங்கிக்கு வர வேண்டிய கடன் தொகை மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் அப்படின்னும், நிதி அல்லாத வங்கி உத்தரவாதமா எழுநூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாயும் வரவேண்டியது இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இது தொடர்பா திவால் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு நடைமுறையின்படி அவர் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுறாரு அப்படின்னும் ஒன்றிய அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை சுட்டிக்காட்டி பேசியிருக்கக்கூடிய மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள், சாமானிய மக்களுடைய கடனை வசூலிக்கணும் அப்படின்னா கழுத்துல துண்டை போட்டு இழுக்கக்கூடிய இந்த வங்கிகள் பெரும் தொழிலதிபர்களுடைய கடனை வசூலிக்கணும் அப்படின்னா இவ்வளவு காலம் ஆகியிருக்கு அப்படிங்கிறது அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஒரு நாவல் மாதிரி கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலா இந்த வழக்கு என்பது போய்கிட்டு இருக்குது. வங்கிகள் கிட்ட இருந்து வாங்கியிருக்கக்கூடிய மொத்த கடன், வட்டி, அதற்கான செலவினங்கள் அப்படின்னு சேர்த்தாலே கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி வருது அப்படின்னு செய்திகள் சொல்லுது. ஆனா அமைச்சர் வந்து வெறும் மூலக்கடனை மட்டும் குறிப்பிட்டு மூவாயிரம் கோடி அப்படின்னு சுருக்கிறது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. மக்கள் கிட்ட ரொம்ப வெளிப்படையா நடந்துக்க வேண்டிய அரசு அப்படி இல்லாம மக்களுடைய வியர்வை ரத்தத்தினால உருவானக்கூடிய சேமிப்புகளை சட்டத்தின் ஓட்டை மூலமா பயன்படுத்தி பெரும் முதலாளிகளுக்கு கொடுக்க கூடாது, அவர்களை இந்த மாதிரியான மிகப்பெரிய மோசடியிலிருந்து தப்பிக்க வைக்க கூடாது அப்படின்னு கோரியிருக்கிறாரு. இது தொடர்பா விரைவான நடவடிக்கை வேணும் அப்படின்னு சு வெங்கடேசன் எம்பி வலியுறுத்தியிருக்காரு.